بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாமெல்லாம் ரமதானுடைய இருபத்தி நான்காவது நோன்பை நோற்ற நிலைமையிலே இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் ரமதானுடைய இறுதி பத்தில் சிறப்புக்குரிய நாட்களில் இரவுகளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இரவு கூட ரமதானுடைய இருபத்தைந்தாவது இரவாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்திலே அதிகமான இபாதத்துகளிலே ஈடுபடுவார்கள். அதிலும் குறிப்பாக ரமதானுடைய கடைசி பகுதியில் இறுதி பத்து நாட்கள் பத்து இரவுகளில் யஜிதஹிது மாலா யஜிதஹிது யஜிதஹிது ஃபி கைரிஹி, சஹாபாக்கள் சொல்வது போன்று ரமதானுடைய முதல் இரண் இரு இரு பகுதிகள், அந்த இரு இரண்டு பகுதிகள் இருபது நாட்களிலும் இருபது இரவுகளிலும் கவனம் எடுக்காத அளவுக்கு அதிகம் அதிகம் கவனம் எடுத்து ரமதானுடைய கடைசி அந்த பத்து நாட்களிலும் பத்து இரவுகளிலும் இபாதத் செய்வார்கள் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து நாட்களிலே செய்த முக்கியமான பிரதானமான மூன்று இபாத இபாதத்துகள் இருக்கிறது. அதுபோக இன்னும் சில வணக்க வழிபாடுகளும் இருக்கிறது. நபி அவர்கள் கடைசி பத்து தினங்களிலே அவர்கள் செய்த முக்கியமான இபாதத்துகளில் முதலாவது இஅ்திகாஃப்.
உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, இதா தஹலல் அஷ்ரு, ரமதானுடைய கடைசி அந்த பத்து தினங்கள் வந்துவிட்டால் அப்ப இருபத்தோராவது நாளிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன செய்வாங்க? மஸ்ஜிதுன் நபவியிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். பள்ளியில் தரித்து வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவார்கள். ரமதானுடைய கடைசி பத்து நாட்கள் முழுமையாக இஅ்திகாஃப் இருப்பார்கள். இஅ்திகாஃப் என்று சொன்னால் அதுவும் ஒரு வணக்கமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூட சில இடங்களிலே சொல்கிறான், வஅன்தும் ஆகிஃபூன, அதாவது மஸ்ஜிதுகளில் நீங்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நிலைமைகள் என்று இப்படி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். இஅ்திகாஃப் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் அதாவது பள்ளிகளில் மஸ்ஜிதுகளில், அதிலும் குறிப்பாக ஜமாத்து தொழுகை நிறைவேற்றப்படக்கூடிய மஸ்ஜிதுகளில் நம்ம என்ன செய்கிறது? அல்லாஹ்வுக்காக வேண்டி பள்ளியில் இருந்து தொழுகை, குர்ஆன் திலாவத், துஆ, திக்ர், அதே போன்று இன்னும் பல வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவதற்குத்தான் இஅ்திகாஃப் என்று சொல்வது. அப்ப அந்த இஅ்திகாஃபுடைய வணக்கத்திலே ஈடுபடும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? உலகத்துடைய ஏனைய காரியங்களை விட்டும் நாம நீங்கரிக்கணும். முழுக்க முழுக்க இஅ்திகாஃப் நாம் இருக்கும் பொழுது, அந்த வணக்கத்திலே நாம் ஈடுபடும் பொழுது அல்லாஹ்வுக்காக வேண்டி வணக்க வழிபாடுகளிலே மட்டும்தான் நாம் ஈடுபட வேண்டும். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து நாட்களிலே இஅ்திகாஃப் என்ற வணக்கத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவர்களும் கியாமுல் லைல், இரவு நேர வணக்கங்களிலே ஈடுபடுவார்கள். இரவு நேர தொழுகைகள், தொழுகையில் அதிகமாக குர்ஆன் திலாவத்திலே ஈடுபடுவார்கள். தொழுகைகளை நீளமான தொழுகைகளாக தொழுவார்கள். இப்படி அந்த கடைசி பத்து இரவுகளை கழிப்பார்கள். அதே ஒரு அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கலாமை அதிகமாக ஓதக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருவார்கள். வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கலாம் குர்ஆனிலிருந்து நபி அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். நபி அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுவதை கேட்பார்கள். அதற்கு பின்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதத்தை குர்ஆனை ஓதுவார்கள், ஓதி காண்பிப்பார்கள். யுதாரிசூன், யுதாரிசானி ஹதீஸ்ல வருகிறது. யுதாரிசானி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, ஒருவர் மற்றவருக்கு ஓதி காண்பிப்பது, கற்றுக் கொடுப்பது, அதற்குத்தான் அந்த யுதாரிஸ் என்ற வார்த்தையை நம்ம சொல்றது. ஒருவருக்கொருவர் ஓதி காண்பிப்பது. அன்புக்குரியவர்களே, இப்படி வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவார்கள். அதே போன்று அவர்கள் மட்டும் வணக்கத்திலே ஈடுபட மாட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, அஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து இரவுகளை வணக்கங்களிலே உயிர்ப்பிப்பார்கள், இபாதத்துகளின் மூலமாக அந்த இரவுகளை சிறப்பிப்பார்கள். அதே போன்று தன்னுடைய குடும்பத்தாரையும் எழுப்புவார்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால், அவர்களும் அந்த இரவை வணக்க வழிபாடுகளிலே கழிக்க வேண்டும், அந்த இரவை வணக்க வழிபாடுகளே சிறப்புப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய குடும்பங்களையும் மனைவிமார்களையும் எழுப்புவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நபி அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து அந்த நாட்களில், அந்த பத்து இரவுகளில் ஏன் இந்தளவு முழுமையாக பள்ளியிலே ஏத்திகாஃப் இருந்து மனைவிமார்களையும் எழுப்பாட்டி அதிகமாக வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவ பட வேண்டும் என்று சொன்னால், ஏன் பட்டார்கள் என்று சொன்னால், அதற்கு முக்கியமான காரணம் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டித்தான். லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது மகத்துவமிக்க இரவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த இரவை பற்றி, அந்த இரவு இரவுடைய மகத்துவத்தை, சிறப்பை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துவதற்காக ஒரு அத்தியாயத்தை அல் குர்ஆனிலே இறக்கியிருக்கிறான். நீங்க சூரத்துல் கத்ர் அந்த அத்தியாயத்தை படிச்சீங்கன்னு சொன்னா அல்லாஹு தாலா அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி தான் சொல்கிறான். அதான் பின்னுக்கு மக்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க.
அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா அல் கத்ர் அத்தியாயத்திலே எப்படி குறிப்பிடுகிறான்? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். மகத்துவமிக்க கத்ர்னு சொன்னால் பெருமதி வாய்ந்தது. கத்ர்னு சொன்னால் என்ன கருத்து? பெருமதி வாய்ந்தது. அப்ப மகத்துவமிக்க பெருமதி வாய்ந்த இரவிலே நாம் அதை இறக்கி வைத்தோம் என்றெல்லாம் சொல்கிறான். அல் குர்ஆனை எப்படிப்பட்ட இரவு? அப்ப ஏனைய இரவுகளை விட அல் குர்ஆன் இறங்கிய இரவு மகத்துவமானது, பெருமதி மிக்கது, அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரிய சிறப்புக்குரிய இரவாக இருக்கிறது. அதனால அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். மகத்துவமிக்க இரவிலே நாம் அந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்தோம். பாருங்க, சுபஹானல்லாஹ். அப்ப அந்த இரவுக்கு, அப்ப ரமதானுக்கு சிறப்பு என்பது அல் குர்ஆன் மூலமாக, லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு சிறப்பு என்பது அல் குர்ஆன் மூலமாகத்தான். அந்த இரவுக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறப்பு வருவதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கலாம் அல் குர்ஆன் அந்த இரவிலே இறக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, அடுத்த வசனத்தை பாருங்க. அல்லாஹு தஆலா கேட்கிறான், வமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர். நீங்க அல் குர்ஆன்ல சில வசனங்களை இந்த நடைமுறையில் கவனிப்பீர்கள். அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொல்லிட்டு, அப்ப அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொல்றான்னு சொன்னா அது சிறப்பு மிக்கதுதான். அல்லாஹ் சொல்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அல் குர்ஆனை நாம் மகத்துவமிக்க இரவிலே இறக்கி வைத்தோம் என்று சொன்னால் யாருடைய வார்த்தை? ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை. அது மிகவும் சிறப்புக்குரிய வார்த்தை. அப்படி இருந்து அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு இந்த இரவுடைய சிறப்பை இன்னும் தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி, இந்த இரவுடைய மேன்மையை இன்னும் தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி எப்படி கேட்கிறான் தெரியுமா? வமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ருடைய இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கேள்வியாக கேட்கிறான். சுபஹானல்லாஹ். பாருங்க, ஏற்கனவே லைலத்துல் கத்ருடைய இரவு முதல் வசனத்தெல்லாம் சொல்லிட்டான். சொல்லிட்டு அதனுடைய சிறப்பை, அதனுடைய மகத்துவத்தை அவனுடைய அடியார்களை அடியார்களாகிய நாம் புரிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா திரும்ப கேள்வியாக கேட்கிறான். அன்புக்குரியவர்களே, வமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் அந்த மகத்துவமிக்க இரவு என்பது எது என்பதை உமக்கு அறிவித்தது எது என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அன்புக்குரியவர்கள், தஃப்சீருடைய அறிஞர்கள், குர்ஆனுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்றாங்க, அல் குர்ஆன்ல எந்த இடமெல்லாம் அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை சொல்லிட்டு திரும்ப கேள்வியாக கேட்பானோ, அல்லாஹு தாலா அந்த சொன்ன விடயம் மிக மிக முக்கியமானது என்பதை தன்னுடைய அடியார்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா இப்படியான நடைமுறையை அவருடைய குர்ஆனிலே வைத்திருக்கிறான் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அல்காரி அத்தும் அல்காரியா வமா அதரா கமல் காரியா, அல்லாஹு தாலா மறுமை நாளுடைய நிகழ்வை பற்றி சொல்லும் பொழுது இப்படி கேள்வி கேட்டு சொல்கிறான். ஏன்னா மறுமை நாள் என்பது மிகவும் பயங்கரமானது, அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சாதாரணமாக நினைக்கக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா திரும்ப கேள்வியாக கேட்கிறான். அதே போன்றுதான் லைலத்துல் கத்ருடைய இரவுடைய மகத்துவத்தை நமக்கு அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான். லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர். சுபஹானல்லாஹ். அந்த மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்றால் அந்த இரவை நாம் தேடி, நம்ம அந்த இரவை தேடணும். அப்ப ஒவ்வொரு ரமதானுடைய கடைசி பத்து இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை நம்ம தேடணும். தேடுறேன்னு சொன்ன எங்கேயும் தேடுறது? மார்க்கெட்டுக்கு போய் தேடுறதா சொல்லுங்க? அல்ல சீக்கோவுக்கு போய் தேடுறதா? எங்க தேடணும்? பள்ளியில மஸ்ஜிதிலிருந்து தேடணும் நம்ம, அப்படியே இல்லையா? வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு நாம தேடணும். மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அன்புக்குரியவர்களே, அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் தேட வேண்டும். தொழுகையின் மூலமாக தேட வேண்டும். குர்ஆன் திலாவத், அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவதன் மூலமாக ஓதி ஓதி நாம தேடணும். அதிகமாக அல்லாஹ்வை திக்ருகள் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா, இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்படி வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டுதான் நம்ம லைலத்துல் கத்ருடைய இரவை தேட வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த இரவு அதாவது திரும்ப நமக்கு கிடைக்குமா, நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்குமா என்று யாருக்கும் சொல்ல முடியாது.
அன்புக்குரியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ருடைய இரவை நான் தேடும் பொழுது, பாருங்க ரசூலுல்லாஹோட மனைவி கேட்கிறாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவை நான் தேடும் பொழுது இதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்று நான் தெரிந்து கொண்டால் நான் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகான ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்க இந்த பேனர்லயும் உங்களுக்கு பார்க்கலாம், இங்க போடப்பட்டிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், இறைவா, நிச்சயமாக நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே மன்னிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக. இந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னும் ஏனைய துவாக்களும் குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய பாவ மன்னிப்பு துவாக்கள், அல்லாஹ்வுடைய நேர்வழியை கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள், அல்லாஹ்வுடைய அருளை கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள், மறுமையுடைய நட்பாக்கியங்களை கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் நமக்கு கேட்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமான பிரார்த்தனைகள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த பிரார்த்தனைகளை அதிகப்படுத்தலாம். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய நாம் தொழுகையிலும் கேட்கலாம், தொழுகைக்கு வெளியும் கேட்கலாம். உங்களுக்கு தெரியும், நீங்க கியாமுல் லைல் தொழுதைங்கன்னு சொன்னா இமாம் என்ன செய்வாரு? ருக்குவை நீளப்படுத்துவார், சுஜூத நீளப்படுத்துவார். அப்ப சுஜூத இமாம் நீள நீளமாக சுஜூத் செய்யும் பொழுது நம்ம முதலாவது சுபஹான ரப்பியல் அலா என்று மூணு தடவை ஓதணும் சுஜூதுல. அதுக்கு பின்னாடி நமக்கு என்ன செய்யலாம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை நமக்கு கேட்கலாம். எல்லா காலங்களிலும் சுஜூதிலே கேட்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குறிப்பான சில துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள், அதையும் கேட்கலாம். குறிப்பாக லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய நாம் இந்த துவாவை அதிகப்படுத்தணும் தொழுகையில, சுஜூதில். அப்ப நம்ம கியாமுல் லைலில் ஈடுபடும் பொழுது, இரவு நேரத்தோடு ஈடுபடும் பொழுது சுஜூதிலே அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி, நாம் செய்த எல்லா தப்பு தவறுகளையும் நம்முடைய உள்ளத்துக்கு வந்துடணும், அதனுடைய கவலைகள் வரணும். அந்நதம் அத்தௌபா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் தான் செய்த பாவத்தை நினைத்து மனம் வருந்துவது அது தௌபாவாக இருக்கிறது. சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா பாவங்களை செஞ்சிட்டு இன்ட்ரெஸ்டா பேசுவாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தௌபாவுக்குரிய பாவ மன்னிப்புக்குரிய முக்கியமான ஒரு நிபந்தனையாக சொல்றாங்க, அந்நதம், செய்த பாவத்தை நினைத்து கவலைப்பட வேண்டும். அப்படியே இல்லையா? செஞ்ச பாவங்கள், நான் செஞ்ச பாவம் எனக்கு தெரியும், நீங்க செஞ்ச பாவம் உங்களுக்கு தெரியும். அப்ப நாம ஒவ்வொருவரும் செஞ்ச பாவத்தை நினைச்சு நாம கவலைப்படணும். இப்படி தவற செஞ்சுட்டேனே, இப்படி தப்ப செஞ்சுட்டேனே, அல்லாஹ்வுடைய கடமைகளை பொழுதுபோக்கு செஞ்சுட்டேனே, அல்லாஹ் தஆலா தடுத்த ஹராமான விடயங்களை நான் பார்த்து விட்டேன், கேட்டு விட்டேன், என்னுடைய நாவினால் எவ்வளவு விஷயங்களை பேசியிருக்கிறேன் என்ற கவலை வரணும். அந்த கவலையுடன் நம்ம என்ன செய்யணும்? துவா கேட்க வேண்டும். இந்த துவாவை கேட்கும் பொழுது வெறுமனே அதாவது அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி அப்படி நம்ம கேட்கக்கூடாது. நம்முடைய உள்ளத்திலே ஒரு கவலை ஏற்பட்டு அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான், மன்னிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வுடன் கவலையுடன் கேட்க வேண்டும். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா பாவங்களை செஞ்சுட்டு அதை பெருமையாக பேசுவார்கள். இன்னும் இன்னும் சில பேர் எப்படின்னு சொன்னா பாவங்களை செஞ்சுட்டு தௌபா செஞ்சிருப்பாங்க. திரும்ப ஒரு சந்தர்ப்பம் வரும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அதை அந்த பா செஞ்ச பாவங்களை கொஞ்சம் மீட்டி பார்ப்பாங்க. தனது நண்பர்களிடத்துல அதை என்ன செய்வாங்க, ஒரு ஜொலி மாதிரி பேசுவாங்க. நான் பார்க்கிறோம் சில சகோதரர்கள் என்ன சொல்லுவாங்க, பேசி கொண்டிருக்கும் பொழுது நாற்பது ஐம்பது வயசு கடந்திருக்கும். அவர் சொல்லுவாரு, எப்படி தெரியுமா, நாங்க நம்ம சின்ன காலத்துல நாம வாலிபர்களாக இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் பாவம் செஞ்சோம். ஆ சில சகோதரர் சொல்லுவாங்க, நம்ம இன்றைக்கு சினிமாக்கள் பார்க்கிறோம், படங்கள் பார்க்கிறோம், சினிமாக்கள் பார்க்கிறோம், ஆ இப்படியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா இவர் என்ன சொல்லுவார் தெரியுமா, நீங்க பார்த்த சினிமா என்ன சினிமா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சினிமா பார்த்துக்கிறோம் தெரியுமா, ஆ இன்னாருடைய படத்தை பார்க்கறதுக்கு நாங்க எவ்வளவு தூரம் நடந்து போய் பார்த்திக்கிறோம், அந்த சினிமால தியேட்டர்ல டிக்கெட் எடுக்கிறதுக்கு நாங்க பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? ஒருவர் இப்படி சொல்றாருன்னு சொன்னா அன்புக்குரியவர்கள், இவருக்கு தௌபா கிடைக்குமா? இவர் ஏற்கனவே தௌபா செஞ்சிருந்தாலும் அந்த தௌபா இல்லா போயிடும். அப்படியே இல்லையா? கடந்த காலங்களில் செய்த பாவங்களை அப்படியே மறந்துடணும். திரும்ப திரும்ப சந்தர்ப்பம் வரும் பொழுது என்ன செய்யக்கூடாது, அதை சுட்டி காட்டக்கூடாது. அந்த பாவங்களை பத்தி நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருக்கணும். அன்புக்குரியவர்களே, எனவே பாவங்களை நினைத்து கவலைப்படுவது என்பது தௌபாவாக இருக்கிறது. எனவே லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய நாம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று சொன்னால் வணக்க வழிபாடுகளை முழுமையாக கழிக்க வேண்டும். அதிகமாக இந்த துவாவை கேட்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தே சுவர்க்கத்தை கேட்கிறேன், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கிறேன். இந்த துவாவை அதிகப்படுத்துங்க, சுவர்க்கத்தை அதிகமாக கேளுங்க.
இந்த கடைசி பத்து இரவுகளில் அதிகமாக சொர்க்கத்தை கேளுங்கள், அதிகமாக நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு அடியான் சுவர்க்கத்தை மூன்று தடவைகள் கேட்டால் சுவர்க்கம் சொல்லுமாம், யா அல்லாஹ் இந்த அடியானுக்கு சுவர்க்கத்தை வழங்கிவிடு. நரகத்தை விட்டு மூன்று தடவைகள் பாதுகாப்பு தேடினால் நரகம் அல்லாஹ் இடத்துல சொல்லுமா, யா அல்லாஹ் இந்த அடியானை என்னிட என்னிடந்து என்ன என்னகிட்ட இருந்து நீ பாதுகாத்து விடு. நம்ம சொர்க்கத்தை கேட்கிறோமா? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோமா? அதிகமாக சொர்க்கத்தை கேட்போம், அதிகமாக நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவோம். அதே அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்காக நாம் துவா செய்வது போன்று நமது பெற்றோருக்காக நாம துவா செய்யணும். யாருக்காக வேண்டி? நம்முடைய தாய் தந்தையருக்காக வேண்டி. நம்முடைய தாய் தந்தையர்கள் உயிருடன் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியத்துக்காக வேண்டி துவா செய்வோம். அவருடைய வாழ்க்கையை இபாதத்துகளிலே கழிப்பதற்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு பாக்கியம் வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா செய்வோம். யாருடைய பெற்றோர்கள்லாம் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களுக்காக வேண்டி துவா செய்வோம். ரப்பி குஃபிர்லி வலி வாலிதைய, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கற்றுத் தருகிறான், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என்னுடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய துவா பிரார்த்தனை. யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக. எப்படி என்னுடைய தாய் தந்தையர் என்னை சிறுபராயத்திலே எப்படி பாசமாகவும் கருணையாக வளர்த்தார்களோ அதே போன்று அவர்களை நீ அவர்களுடன் கருணையாக நடந்து கொள்வாயாக. என்னுடைய பெற்றோர்களுடைய மண்ணறைகளை விசாலமாக்குவாயாக, அவர்களுடைய கபர்களை சுவர்க்கத்துடைய பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. நம்ம துவா செய்யணும். லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய நாம் கட்டாயம் நம்முடைய பெற்றோருக்காக வேண்டி துவா செய்யணும். உயிருடன் இருந்தாலும் துவா செய்ய வேண்டும், மண்ணறையிலே வாழ்ந்தாலும் கட்டாயம் நம்ம துவா செய்யணும். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக நம்முடைய மனைவி மக்கள், நமது மனைவி மக்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதே நம்முடைய இரத்த உறவுகளுக்காக வேண்டி, நமது நண்பர்களுக்காக வேண்டி, முஸ்லிம்களுக்காக நம்ம துவா செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக அந்த பலஸ்தீனிய மக்களுக்காக நம்ம கட்டாயம் துவா செய்ய வேண்டும். லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய நாம் அவசியம் யாருக்காக வேண்டி? பலஸ்தீனிய கஸ்ஸா மக்களுக்காக வேண்டி. யாரெல்லாம் ஷஹீதாக்கப்பட்டார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய ஷஹாதத்தை பொருந்திக் கொள்வாயாக, அவர்களுக்கு உயரிய சுவர்க்கத்தை வழங்குவாயாக. நம்ம துவா செய்ய வேண்டும். நம்ம துவா சரி செய்யலாட்டி நம்முடைய ஈமானிய உறவில் எந்த ஒரு பயனும் கிடையாது.
அவசியம் நமக்கு, நம்முடைய பெற்றோருக்கு, நம்முடைய நம்முடைய மனைவி மக்களுக்கு நாம் எப்படி துவா செய்கிறோமோ அதே போன்று கசாவிலே காசாவில் பலஸ்தீனிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நமது ஈமானிய உறவுகளுக்காக வேண்டி கட்டாயம் நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், அவர்களை பாதுகாப்பாயாக, அவர்களுக்கு உதவி செய்வாயாக, அவர்களுக்கு பொறுமையை கொடுப்பாயாக, அவர்களை காயமுட்டவர்களை நீ சுகப்படுத்துவாயாக. அவசியம் நம்ம துவா செய்யணும். அன்புக்குரியவர்களே, இப்படி அதிகம் அதிகமாக நம்ம என்ன செய்யணும்? துவாக்களை அதிகப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ருடைய இரவை ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அந்த அந்த அத்தியாயத்தில் சொல்கிறான், வானவர்கள் இறங்குகிறார்கள். மகரிபுடைய நேரத்திலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் வானவர்கள் இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சுமந்து வரக்கூடிய வானவர்கள். அன்புக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்ரூஹ், ரூஹ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகிறார்கள். அல்லாஹ் தஆலா இப்படியான சிறப்பான ஏற்பாடு ஏற்பாடுகள் எல்லாம் செய்து நம்ம நம்முடைய வீட்டில் இருந்து கொண்டு பாவங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தால், இந்த மொபைல் போன்ல வீணாக கழித்துக் கொண்டிருந்தால், சமூக வலைதளங்களிலே நம்முடைய காலங்களை நேரங்களை வீணாக கழித்துக் கொண்டிருந்தால், தூங்கிக் கொண்டிருந்தால் நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா? லைலத்துல் கத்ருடைய பாக்கியம் கிடைக்குமா? எனவே அவசியம் சில நாட்கள் சென்று விட்டது. நாம் இன்றைக்கு இருபத்தஞ்சாவது இரவில் இருக்கிறோம். இன்றும் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம், நாளையும் இருக்கலாம், இருபத்தி ஆறாவது தினமாகவும் இருக்கலாம், இருபத்தி ஏழாவது தினமாகவும் இருக்கலாம், ஏன் இருபத்தி ஒன்பதாவது தினம் கூட லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். எனவே எந்த இரவை நாம் என்ன செய்ய என்ன செய்யக்கூடாது? குறிப்பாக பாவங்களிலே கழிக்காமல், வீணான காரியங்களை நாம் ஈடுபடாமல், வீணாக நாம் நேரங்களை கழிக்காமல், தொழுகையில், குர்ஆன் திலாவத்தில், நாம் செய்த பாவங்களுக்கு இஸ்திக்பார் தௌபாவில், அதிகமாக துஆக்களில் ஈடுபட்டு நாம் அந்த நேரங்களையும் காலங்களையும் கழித்து அல்லாஹ்விடத்திலே லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். எல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.